Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஆதியாகமம் 16:13. நீர் என்னை காண்கிற தேவன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தருடைய கண்கள் நம் மீது நோக்கமாய் இருக்கின்றது. அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அவருடைய கண்கள் நம்மீது வைக்கப்பட்டிருக்கிறபடியினால் அவர் நம்மை உற்று நோக்கி பார்த்து நம் தேவைகளை சந்தித்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஆம், நமது தேவைகளை சந்திக்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து நம்மை நோக்கி பார்க்கின்றார். அவருடைய கண்கள் நம்மீது நோக்கமாய் இருக்கிறபடியினால் நம் தேவைகள் யாவும் சந்திக்கப்படுகின்றன. நம்முடைய விண்ணப்பங்கள் அவருடைய செவிகளில் ஏறிற்று. நம்முடைய ஜெபங்கள் அவருடைய பரலோகத்தில் கேட்கின்றது. அது மட்டுமல்ல, அவருடைய சித்தத்தின்படி அவர் நமக்கு பல நன்மைகளை ஆசீர்வாதங்களை தந்தருளி நம் ஒவ்வொருவரையும் தினம்தோறும் ஆசீர்வதித்து வருகின்றார். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி வருகின்றார். இப்படியாக அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் அவருக்காகவே ஜீவனோர் தேசத்திலே சாட்சியாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் எங்களை காண்கிற தேவனாய் இருக்கிறபடியினாலே உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க, உம்மிடம் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இப்படியாக உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உளமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.